இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ரணிலின் பரிந்துரை. ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்தினால் இரத்தகாறு ஓடும் மைத்ரி. வவுனியாவில் பல்கலைக்கழக விரிவுரையாளரின் அருவருக்கத்தக்க செயல். கிணற்றில் இருந்து நான்கு வயது சிறுமி சடலமாக மீட்பு. இனி யாழ்ப்பாணம் வரமாட்டேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டார் வைத்தியர் அர்ச்சுனா. நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்தினால் இரத்தக்காரி ஓடும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் சாசனத்தின் பிரகாரம் தேர்தலை ஒத்திவைக்க முடியாது எனவும் ஜனாதிபதி தேர்தலை உரிய நேரத்தில் நடத்த வேண்டியது அவசியமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேர்தலுக்கு நாம் தயார் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கட்சியின் உறுப்பினர்களுக்கு சொந்தமானது எனவும் கட்சி என்பது கொள்கைகளின் அடிப்படையிலானது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இவ்வாறு கட்சிக்குள் குழப்பம் விளைவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கொள்கை அடிப்படையில் கட்சிக்கு உரிமையில்லாதவர்கள் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சியை கைப்பற்றிக் கொள்ள முயற்சிப்பதாக மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுவார் எனவும் ஏற்கனவே வேட்பாளரை தெரிவு செய்துள்ளதாக ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். கேகாலை ருவன்வெல்ல கிரிபோருவ பிரதேசத்தில் உள்ள கிணற்றில் இருந்து நான்கு வயது சிறுமியின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது தெவ்மி அமையா என்ற சிறுமியே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அத்துடன் சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் பேச்சு குறைபாடுள்ள அவரது தாயார் மயங்கி கிடந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ருவன்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் மீதான அச்சுறுத்தல் மதிப்பீடுகளை மேற்கொள்ள குழுவொன்றை நியமிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி ranil wickremesinghe சமர்ப்பித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாக்கப்பட்ட நிலையில் இந்நாட்டில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரத்யேக பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த பரிந்துரை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னர் குறித்த வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பிரத்யேக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் இந்த குழுவை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி, போலீஸ் மா அதிபர், தேசிய புலனாய்வு தலைவர் மற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஆகியோரை குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக பரிந்துரைக்க முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பிரத்யேக பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்த சகல செயற்பாடுகளையும் ஒருங்கிணைக்க பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு குறையாத போலீஸ் அதிகாரி ஒருவரை நியமிக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவிடவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை தடையின்றி ஒருங்கிணைக்க மேற்கூறிய குழுவும் நியமிக்கப்படும் போலீஸ் அதிகாரியும் தேர்தல் ஆணைக்குழுவுடன் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்றும் குறித்த பரிந்துரையில் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி யாழ்ப்பாணம் திரும்பி வரமாட்டேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டுள்ளார் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா. இனிமேல் யாழ்ப்பாணம் வரக்கூடாது என்று நினைத்து யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறிய இரண்டாவது சந்தர்ப்பம் இது என்றும் அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இதே போன்ற நிர்வாக சீர்கேடு காரணமாக தான் வெளியேறியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காண்பித்துள்ளார். குறிப்பிட்ட சில அரசியல் தலைவர்களை பொறுக்கிகள் என்று சாடியிருந்த வைத்தியர் அர்ச்சுனா அடுத்த தேர்தலில் உண்மையுள்ள படித்த ஒரு இளைஞனை களமிறக்கி சில அரசியல் தலைவர்களை தான் தோற்கடிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை மருத்துவ நிர்வாகத்துறையில் இருந்து பதவி விலகுவதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் அரசு ஊழியரான இளம் யுவதி ஒருவர் தங்கியிருக்கும் தனியார் வாடகை வீட்டில் குளிப்பதை தொலைபேசியில் வவுனியா பல்கலைக்கழக போதனாசிரியர் ஒருவர் காணொளி எடுக்க முயன்ற சம்பவம் ஒன்று காணொளியாக வெளியாகியுள்ளது. வவுனியாவில் அரசு ஊழியராக வேலை செய்யும் சகோதர மொழி ஊழியர் ஒருவர் வவுனியா திருநாவற்குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் சில யுவதிகளுடன் இணைந்து தங்கியுள்ளார். குறித்த வீட்டில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பிரிவில் போதனாசிரியராக பணியாற்றும் ஒருவர் குழு வகுப்புகள் நடாத்தி வருகின்றார். குறித்த வீட்டில் அவர் வெளியில் கற்பித்துக் கொண்டிருந்த போது சகோதர மொழி அரசு ஊழியரான யுவதி ஒருவர் குளியல் அறைக்குள் சென்று குளித்துள்ளார். இதன்போது குளியலறை பக்கம் சென்ற போதனாசிரியர் குளியலறையின் மேல் துவாரத்தினூடாக கைத்தொலைபேசியை உயர்த்தி காணொளி எடுக்க முயன்றுள்ளதுடன் அதன் பின் குளியலறையின் மறுபக்கம் சென்றுள்ளார். அந்த அரசு ஊழியரான இளம் யுவதி சத்தம் கேட்டு வெளியில் இருந்த சக யுவதிகளை அழைத்த போது குறித்த போதனாசிரியர் குடிந்து ஓடியபடி வெளியேறியுள்ளார். குறித்த காட்சிகள் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ள நிலையில் தற்போது வெளியாகியுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.